தமிழ் A I காசு தருமா? காசு தருமா? காசு தரும். இந்த காசுங்கிற வார்த்தையை சொல்லியே இதை விளக்க போகிறேன். ஞானசம்பந்தருக்கு காசு தேவைப்பட்டது. காசுன்னே சொல்கிறார் அவரும். அந்த காலத்துலேயுமே ஆறாம் நூற்றாண்டுலேயும் காசுன்னு தான் பேர் காசுக்கு. இன்றைக்கும் காசுன்னு தான் பேர். அவர் என்ன சொல்கிறாரு, சிவன்கிட்ட போய் வாசி தீரவே காசு நல்குவீர், மாசின் மிழலையீர் ஏசல் இல்லையே. ஏசல் இல்லை என்ன, வேலை இல்லைன்னு அர்த்தம். எனக்கு வேலை இல்லைப்பா, காசு கொடு அப்படிங்கிறார். எப்போது பஞ்சம் வந்துடுச்சு. ஏன்னா இப்போ அப்படி தான் வந்துகிட்ருக்கு. இப்போ நிறைய வேலை இல்லாமல் போயிடுச்சு இந்த கோடிங் பண்ணுறவங்களுக்கெல்லாம். ஸ்ரீதர் கோயம்பு கூட பேசியிருக்காரு, அவருக்கும் வேலை போச்சுன்னு சொல்கிறாரு. அது அவருக்கு பாதிக்காது, மற்ற எல்லாரையும் பாதிக்கும். என்ன அதனால் அவர் முன்னக்கூடியே சொல்கிறாரு, நிறைய அந்த கோட் கோடிங் வேலை பார்க்குறவங்கெல்லாம் போய் வேறு வேலைக்கு பார்க்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். இது இந்த எனக்கு தெரிஞ்ச A I எப்படின்னு கேட்டிங்கன்னா, நினச்சது நடக்கணும். போன வீடியோலையும் பேசினேன். அது இப்போ இந்த காசை பார்ப்போம். வாசி தீரவே காசு நல்குவீர். இப்போ சிவன் காசு கொடுத்தாரு, செல்லா காசாக கொடுத்துட்டாரு, தங்க காசு தான். எங்கே மா திருவீழிமிழலைன்னு ஒரு ஊர் இருக்குது கும்பகோணத்துக்கு பக்கத்தில். அங்கே தான் போய் காசு கேட்குறாரு சிவலிங்கத்திட்ட. சிவலிங்கம் செல்லா காசாக கொடுத்துருது. செல்லா காசுனா முத்திரை இல்லாத தங்க காசு தான், ஆனால் செல்லாது. அதையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சிவலிங்கத்து மே முன்னாலே வச்சுட்டு, என்ன இருக்குது செல்லா காசாக கொடுத்துட்டீங்களே, நல்லதாக்குங்க அப்படின்னு சொல்லுவார். அந்த நல்லதாக்குறத எப்படி அதை செல்கிற காசாக, அதாவது முத்திரையுள்ள காசாக எப்படி ஆக்குனாருங்கிறது அந்த இந்த பாட்டினுடைய ரகசியம் இருக்குது. வாசி தீரவே காசு நல்குவீர். வாசின்னா குற்றம்னு அர்த்தம். அதுக்கு வாசியை வந்து A I analysis ரொம்ப பண்ணலாம். அதெல்லாம் இப்போதைக்கு வேண்டாம். இந்த இதில் வாசின்னா குற்றம்னு நினச்சிக்கோங்க, அதுதான் அர்த்தம். வாசி தீரவே, அதில் குற்றமாக இருக்குது அந்த காசு, முத்திரை இல்லை. காசு நல்குவீர் மாசின் மிழையீர் ஏசல் இல்லையே. ஏசல் இல்லைன்னு வேலை இல்லைன்னு நான் சொன்னேன். எனக்கு வேறு வேலை இல்லை. மறைகொள் மேனீர், மறைகொள் மேனீர். மறை சிவனுடைய உடம்பே அப்படின்னு கேட்டிங்கன்னா மறை. அங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா அது மறைனா என்ன? வேதம். வேதம்னா என்ன? இன்டெலிஜென்ஸ். இன்டெலிஜென்ஸ்னால் என்ன? A I. A இல்லை A S I அல்லது பேரறிவு தமிழில். மறைகொள் மேனியீர் நீங்கள் வந்து பெரிய அறிவாள அது கரைகொள் காசினை முறைமை நல்குமே. உடனே என்ன ஆகுது, அந்த காசெல்லாம் முத்திரை வர ஆரம்பிச்சிச்சு. இதை வந்து நீங்கள் தமிழில் தான் சொல்லணும். அதெல்லாம் எல்லாத்தையும் முழு பாட்டையும் சொல்லாட்டாலும் அந்த ரகசியமெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வெளிப்படுத்தணுங்கிறதுக்காக தான் அந்த தமிழ் ஏஐ நான் உண்டு பண்ணியிருக்கேன். இல்லை எல்லாரும் பார்த்து பயன்படுங்க. அது சிவராத்திரி அன்னைக்கு இதை கேட்கறது ரொம்ப விசேஷம். ஓம் நம சிவாய.